Habibi, come to Dubai.
Good morning everyone. இன்றைக்கி ஆன்லைன் UPS மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்கலாம். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சிம்பிள் வந்து டைரெக்டாக இன்வெர்ட்டரில் லோட் ஆகுது அப்படின்றதுக்கான சிம்பிள். செகண்ட் வந்து பேட்ரியில் லோட் ஆச்சுன்னா அதோட சிம்பிள் வரும். தேர்டு வந்து பைபாஸ் சிம்பிள். நார்மலாக இப்போ நம்ம வந்து இதோட கான்செப்டை பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டரில் லோட் ஆகுது. இப்போ வந்து அதில் ஏசியை வந்து டிசியாக கன்வெர்ட் பண்ணி பேட்ரிக்கு வந்து சார்ஜ் கொடுத்துட்ருக்கோம். இந்த கண்டிஷனில் வந்து பேட்ரி வந்து சார்ஜும் ஆகிட்ருக்கும், அதே டைமில் லோடு வந்து இன்வெர்ட்டர்லேருந்து போயிட்டுருக்கோம். இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா பேட்ரியிலேருந்து எந்த ஒரு கரண்ட்டும் டிஸ்சார்ஜ் ஆகலை அப்படின்றதுக்கான சிம்பிள். இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவாக டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இது வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா அது எப்படி பேட்ரிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும் அப்படின்றத நம்ம லைவாக பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ நான் மேனுவல் செக்கிங் அப்படின்றதுக்காக கீழே வந்து ஒரு பிரேக்கர் இருக்குது. அந்த பிரேக்கர் ஆஃப் பண்ணாலே வந்து இந்த மேனுவல் செக்கிங் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த பிரேக்கர். இது ஒன்லி மெயின்டெனன்ஸ் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்றபடி இது அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ வந்து முன்னாடி லோட் ஆன் இன்வெர்ட்டர் வந்துச்சுங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி ஒர்க்கிங் வரும். அதே மாதிரி அந்த சிம்பிளும் வந்து சேஞ்ச் ஆகிடும். முன்னாடி வந்து இன்வெர்ட்டர் லோட் ஆகிட்டு இருந்தது, இப்போ வந்து பேட்ரியில் லோட் ஆகிடும். ஆ இப்போ நோட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம முன்னாடி இங்கே பார்த்தப்போ இன்வெர்ட்டர் லோட் ஆகிட்டு இருந்தது, இப்போ கட் ஆஃப் ஆகிடுச்சு. ஏசி டிசியாக கன்வெர்ட் ஆகலை, அது கட் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ பேட்ரியிலேருந்து கரண்ட் வந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து நல்லா இருக்குது, ஒரு ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு மெயின்டெனன்ஸ். இது வந்து என்னென்னா, சப்போஸ் இது ஃபெயிலியர் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக இது சேஞ்ச் ஆகலைன்னா நம்ம பைபாஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த சிம்பிள். மேக்ஸிமம் இது தேவைப்படாது. ஏதாவது கிரிட்டிக்கல் கண்டிஷனில் வந்து நீங்கள் பைபாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எந்த ப்ராப்ளமும் இதில் வராது. ஓகே, இவ்வளோ தான் இதோட மெயின்டெனன்ஸ். இதில் வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக ஒரு வீடியோ போடுறேன். Thank you.